ஏன் அதானிக்கு இந்த நிலைமை? ஏன் அதானியினுடைய நண்பரான மோடி அதானியை பாதுகாக்க தவறிவிட்டார் என்கின்ற கேள்வி எல்லாம், அல்லது தற்போதும் இத்தனை பிரச்சனைகள் வந்த பிறகும் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்திகளும் வெளியே வந்து கொண்டிருக்கின்றன. தற்போது அதானி குழுமத்தின் மீது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் அதானியின் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறது. அதாவது இரண்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய். வணக்கம். அதானி மற்றும் அதானி குழுமத்தினுடைய நிலைமை நாளுக்கு நாள் மோசமாக சென்று கொண்டிருக்கிறது. அதானியினுடைய பங்குச்சந்தை விகிதம் சரசரவென்று கீழே இறங்கி தற்போது இரண்டு புள்ளி ஒன்று லட்சம் கோடி ரூபாய் ஒட்டுமொத்தமாக சரிந்திருப்பதாக கூறப்படுகிறது. ஏன் அதானிக்கு இந்த நிலைமை? ஏன் அதானியினுடைய நண்பரான மோடி அதானியை பாதுகாக்க தவறிவிட்டார் என்கின்ற கேள்வி எல்லாம், அல்லது தற்போதும் இத்தனை பிரச்சனைகள் வந்த பிறகும் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்திகளும் வெளியே வந்து கொண்டிருக்கின்றன. தற்போது அதானி குழுமத்தின் மீது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் அதானியின் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறது. அதாவது இரண்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் லஞ்சம் அளித்திருப்பதாக, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய நான்கு மாநிலத்தை சார்ந்த அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் அளித்திருப்பதாக கூறி மிகப்பெரிய குற்றச்சாட்டு ஒன்றை வைத்திருக்கிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் லஞ்சம் அளித்திருக்கிறார்கள். அதாவது இந்த அதானி கிரீன் எனர்ஜி அப்படிங்கிற சோலார் பவர் பிளான்டை வைப்பதற்காக அதானி குழுமம் ஒட்டுமொத்தமாக இரண்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு அளித்திருக்கிறார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு தானே அளித்திருக்கிறார்கள். ஏன் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் அதானியை குற்றம் சாட்ட வேண்டும் அப்படிங்கிற கேள்விக்கு மிகப்பெரிய பதிலாக நியூயார்க்கில் இருக்கக்கூடிய பல அதானி குழுமத்தினுடைய அதிகாரிகள் இணைந்துதான் இந்த ஒட்டுமொத்தமான லஞ்சத்தை வழங்கியிருக்கிறார்கள் என்பதும், அதாவது ஆதார முறையாக அல்லது அறிவியல் முறையாக பார்த்தால் அதானி குழுமத்தின் மீது மிகப்பெரிய அளவில் குற்றம் சாட்ட வேண்டியவர்கள் அமெரிக்கர்கள் தான் என்றும், அங்கிருந்து ஃபண்டிங்கள் மூலமாகவும் பாண்டுகள் மூலமாகவும் முதலீட்டாளர்களிடமிருந்து பல பணங்களை சேகரித்திருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறன. என்னவாக இருந்தாலும் அதானி குழுமத்தினுடைய மோசமான போலியான ஒரு முகம் தற்போது வெளியே வந்திருக்கிறது. ஆனால் அதானி குழுமம், அதானி மற்றும் அதானுடைய குழுமம் கூறும் பொழுது நாங்கள் லஞ்சம் அளித்திருக்கிறோம் அல்லது நாங்கள் ஏதாவது குற்றம் செய்திருக்கிறோம் என்பது நீதிமன்றமோ அல்லது காவல்துறையோ எங்கள் மீது வழக்கு பதிவு செய்து நாங்கள் குற்றவாளிகள் என்று கூறும் வரையிலும் நாங்கள் நிரபராதிகள் தான் என்று அதானி குழுமம் தற்போது வாதிட்டுக் கொண்டிருக்கிறது. எந்த ஒரு சட்ட ரீதியான விஷயத்தையும் தாங்கள் சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவில் பங்கு சந்தையில் வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. அதானி குழுமத்தினுடைய அனைத்து பங்கு சந்தைகளில் இருக்கக்கூடிய விகிதங்களும் சரசரவென்று கீழே இறங்கி இருக்கிறது.
எதிர்கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி தற்போது ஒரு விஷயத்தை கூறியிருக்கிறார். மோடி அவருடைய கூட்டாளியான அதானியை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். இன்றே அதானியை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். ஏற்கனவே ஹிண்டன்பர்க் மூலமாக பல செய்திகள் வெளியே வந்தன. அப்பொழுதும் விசாரிக்க தவறிவிட்டது இந்திய அரசாங்கம். இப்பொழுது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நீதிபதிகளும் தற்போது இதே குற்றச்சாட்டுகளை அதானி மீது வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனையும் இந்த அரசு கேள்வி கேட்காமல் இருக்கிறது. அர்ணப் கோஸ்வாமி போன்ற பல பத்திரிகையாளர்கள், பல செய்தி நிறுவனங்கள் என்ன செய்கிறது என்றால், அதானியை கைது செய்வது அல்லது அதை பற்றி பேசுவதற்கு அமெரிக்காவிற்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது, ஏன் இப்படி அடிமுட்டாள்தனமாக யோசிக்கிறார்கள், இது அனைத்தும் எதிர்கட்சிகளுடைய மிகப்பெரிய சூழ்ச்சியாக கருத வேண்டும் என்றெல்லாம் அதானிக்கு மிகப்பெரிய அளவில் ஆதரவளித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தங்களுடைய நாட்டை எத்தனை முறை சூறையாடினாலும், தங்களுடைய அனைத்து பணங்களையும், அதாவது மக்களிடமிருந்து பெற்ற அனைத்து பணங்களையும் விற்றொழித்தாலும் இவர்கள் அவர்களுக்கு, குறிப்பாக அதானி போன்ற நபர்களுக்கு ஆதரவு அளித்துக் கொண்டுதான் இருப்பார்கள். இந்த சோலார் எனர்ஜி, அதானி கிரீன் எனர்ஜியை வைத்து இரண்டு பில்லியன் வரையிலும் சம்பாதித்து விட்டார் அதானி. இது அனைத்தும் மக்களுடைய பணமாக பார்க்கப்படுகிறது. இது அனைத்தும் கிடைப்பதற்காக இரண்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் லஞ்சம் வழங்கியிருக்கிறார் என்பதும் உண்மையான விஷயம்தான். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.